இவ்வளவு கூட்டத்தை யாரும் கண்டிருக்க முடியாது. நான் இருந்த அரசியல் காலத்தில் சொல்வார்கள், சிட்டிங் கவர்மெண்ட் கூட்டம் வராது, எதிர்கட்சிக்காரன் கூட்டம் வரும். அதை முறியடித்தது அனைத்து இந்திய அண்ணாதிமுக தலைவர் புரட்சி அம்மா அவர்கள். நான் பேசிட்டு இருக்கேன் தெரியுமா? நாங்கள் சில முடியெல்லாம் பார்த்துருக்கோம். எல்லாரும் டென்ஷன் ஆகுறா, என்ன ஆகுது? முடி இருக்கிறோம் அள்ளி முடிஞ்சுக்கிறோம். மொட்டை தலையன் பார்த்துட்டு சும்மா இருக்கோம். அம்மா சாலை செஞ்சிருக்காங்க சொல்றோம். இருநூத்தி முப்பது ஜெயிக்கும் நான் சொல்றேன் தைரியமா. அவனா முடியுமா? நாங்க அன்னைக்கு பார்லிமெண்ட் நாற்பது நாற்பது சொல்லும் போது ஏழு சிரிச்ச நாக்க திருத்தினேன். ஒரு நாள் மதுரை மாநகராட்சியில ஒரு உறுப்பினர் ஜெயிக்க முடியாது விஜயகாந்த். என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாக காமெடிங்கிறது கவுண்டமணி அண்ணன் அண்ணன் கவுண்டமணி செஞ்சிருக்க காமெடி, மதுரை நம்ம Vaigai Vadivelu comedy, Santhanam comedy, Soori comedy, Vaiyapuri comedy, இப்படி காமெடி சினிமாவில தான் பார்த்துருக்கோம். ஆனா இப்ப அரசியல் இருக்கிற அத்தனை காட்சிகளுமே காமெடியா தேர்ந்து போயிட்டு இருக்கு. அவங்கன்னா கூடி பேசி ஒரு மேட்டரை எடுக்கணும்னு வச்சுக்கோங்க. வைகோட கேட்டா அவர்கிட்ட இருக்கணும், விஜயகாந்த் கேட்டா என் ஒய்ஃப் இருக்கணும், இதுல கேட்டா திரும்ப இவங்கெல்லாம் கூடி பேசி ஒரு முடிவு எடுக்க கூட ஆட்சி முடிஞ்சு விடும். அம்மா உண்மைன்னு சொல் நினைச்சா நினைச்சதுதான், நினைக்க முடிச்ச முடிச்சதுதான். ஏனென்றால் நினைத்ததை முடிப்பவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நினைப்பவர்கள் முடிச்ச காட்டுவார் சரித்த சாதனை. ஏன் இந்த குதிரை யாராவது சிம்ம ராசி என்றால் அந்த குணம் இருக்கும். சிம்ம ராசி அப்படித்தான், நினைச்சதை முடிக்க கூடாது. ஆக என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் வேணா தம்பி சூர்யா இப்ப சிங்கம் ஒன் வரலாம், சிங்கம் டூ வரலாம், சிங்கம் த்ரீ வரலாம். அரசியல ஒரே ஒரு சிங்கம் தான், அது புரட்சி அம்மா தான். வருகிற இப்ப சொல்றாங்க, நான் முதலமைச்சர் நீ சொல்லிக்கப்பா, நல்லா சொல்லிக்க. மே பத்தொன்பதுக்கு வரை சொல்லிக்க, பதினெட்டாம் நைட்டுன்னு சொல்லிக்கலாம். மே பத்தொன்பது யாரும் வாய் திறக்கக்கூடாது. எல்லா வாயும் அடைச்ச மாதிரி நடந்து முடிந்த சமத்தில் அபாரமான வெற்றி, அதிசயமான உண்மை. தமிழக வரலாற்றில் முதன் முறையாக அனைத்து இந்திய அண்ணாதிமுக இருநூத்தி முப்பது தொகுதியில் வெற்றி வாசகம் வரணும் மே பத்தொன்பது. அந்த அளவுக்கு வாக்களித்தால் யார் ஒண்ணு முடியாது, தூங்கி ஓடி தான்.